அஹ், கருணா அம்மான் தெரிவித்த கருத்தாக இருக்கிறது. பிரித்தானிய தடை அரசியல் நாடகம், கருணா அம்மான் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த அந்த விடயங்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதை அடுத்து எனக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தது ஒரு அரசியல் நாடகம். ஆகவே கிழக்கு மாகாண சபையை தவற விடுவோமாக இருந்தால் அஹ், அஹ், முஸ்லிம் தமிழருடைய ஆதிக்கம் வளர்ச்சி அடைந்து தமிழர்களுடைய நிலப்பிரதேசங்கள் அபகரிக்கப்பட்டு இருப்பு கேள்வி இருப்பே கேள்விக்குறியாகும் என்று முன்னாள் பிரதி அமைச்சரான கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்திருக்கிறார். கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழா கிரான் ரெஜி மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இது அரசியல் நாடகம். எனவே கிழக்கில் இந்த எங்களுடைய இந்த தமிழர் கூட்டமைப்பு பாதிக்கப்படுமாக இருந்தால் தமிழருடைய இருப்பு அங்கு கேள்விக்குறியாக்கப்படும் என்பதாக அவர் இந்த விவகாரத்தை அந்த கண்ணோட்டத்தில் பார்த்து ஒரு தகவலை சுட்டிக்காட்டியிருப்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது.